Aga kpé aléwù ilayi máa tẹ̀lé alányi ní asisunàló lwa asisolo yi ayi wina.

ஐயா பொறுமைகள் பொறுமை ஐயா நல்ல புத்திகள் ஐயா நாங்கள் We

பாடுகிறேன் பெறும் இன்பம் பொங்கத் துள்ளி தொள்ளி ஆடுகிறேன் உன்னை உள்ளந்தனில் எண்ணி எண்ணி பாடுகிறேன் பெரும் இன்பம் பொங்கத் தொள்ளி துள்ளியாடுகிறேன் பிரபுவே நீ வருமா பாடு பிரபுவே வரு பிரபுவே நீ வருவாய பிரபுவே வரு அற்புத பொருளே ஆ வந்திருக்கும் வந்திரம்ம ா தமிழக